கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் அப்படிங்கிறார். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. அதனால நீங்க பழி வாங்க வேண்டாம், கடவுளுடைய கோபாக்கினைக்கு இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. அன்பானவர்களே, கர்த்தருடைய கோபாக்கினை என்பது எப்படிப்பட்டதா இருக்கும் தெரியுமா? போகிற வழியிலே அழிந்து போவார்கள். போகிற வழியில் வர வழியில் அவர்களுடைய அழிவு என்பது மறுபடியும் புதுப்பிக்க முடியாததாக இருக்கும், மறுபடியும் தலைக்காததாக இருக்கும். அந்த சந்ததியை அழிச்சிருவார். தேடி பார்த்த துன்மார்க்கனை தேடி பார்த்த அவனுடைய ஸ்தானத்தை உற்று நோக்கினேன் காணோம்னு சொல்லி சொல்ற சங்கீதக்காரன் சொன்ன மாதிரி, அக்கிரமம் அநியாயம் பண்றவனுடைய வர்க்கத்தையே கடவுள் அழிச்சிருவார். அவனுடைய சந்ததி இந்த உலகத்தில் இருக்காது, அவர் அழிச்சிருவார். நாம் நினைக்கிறோம் நம்முடைய ஆண்டவர் கிருபையுள்ள தேவன் அப்படின்னா, கிருபையுள்ள தேவன் தான். மனம் திரும்பி வாழ்கிறவர்களுக்கு அவர் கிருபை செலுத்துவார். அன்பு செலுத்துகிற தேவன் தான். அவர் யார் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர்கள் மீது அன்பு செலுத்துவார். யார் அவரை அண்டிக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் மீது அன்பு செலுத்துகிற தேவனாய் இருப்பார். மற்றபடி ஒருத்தன் நமக்கு தப்பு செய்கிறான்னு வச்சுக்கலாம், ஒருத்தன் நம்மளை வந்து அநியாயமாக நமக்கு வந்து துரோகம் பண்ணுறான், அநியாயமாக நம்மை வந்து அவன் வஞ்சிக்கிறான், அல்லது அநியாயமாக நம்ம வந்து அடிக்கிறான், உதைக்கிறான், நம்மை காயப்படுத்துகிறான், நம்முடைய சமாதானத்தை குலைச்சலை நமக்கு உண்டு பண்ணுறான், நம்முடைய குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்கிறான், நம்முடைய மனைவி பிள்ளைகளை வந்து அசிங்கப்படுத்துகிறான், அவமானப்படுத்துகிறான். இப்படியெல்லாம் நடக்குதுன்னு வைங்களேன். தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் அதுக்காக எந்த விதத்திலையும் கோபப்படுத்தாதீங்க, வருத்தப்படாதீங்க, சங்கடப்படாதீங்க, எதுவுமே படாதீங்க. அவனை எப்படியாவது நான் வந்து அவமானப்படுத்திடணும், என்னை என்னை வந்து அவன் என்ன பண்ணுனானோ அதை நான் திருப்பி அவனுக்கு பண்ணிடணும் அப்படிங்கிற அந்த பழி வாங்குகிற எண்ணத்தை தயவு செஞ்சு உங்களுடைய மனசில் வளர்த்திக்காதீங்க. ஏன்னா பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. நீங்கள் அவர்கிட்ட போய் சொல்லுங்கள், இப்படி செய்கிறானே நான் என்ன பண்ணட்டும், எனக்கு பணபலமோ படைபலமோ பதவி பலமோ ஜனங்களோ யாரும் எனக்கு இல்லை ஆண்டவரே, நீங்கள் மட்டும்தான் எனக்கு இருக்கிறீங்க, நீங்கள் தான் எனக்கு நன்மையான காரியத்தை செய்யணும், உங்களை அன்றி வேறு ஒருவர் எனக்கு கிடையாது, நீங்கள் மட்டுமே என்னை வழி நடத்துகிற கர்த்தராய் இருக்கிறீர், உங்களை தவிர எனக்கு வேற யாரும் இல்லை, நான் யாரிடத்துல போய் என்னுடைய குறைகளை சொல்ல முடியும் என்று ஆண்டவரோட சமூகத்தில் ஒப்படைச்சிருங்க. ஏன்னா பழிவாங்குதல் அவருக்குரியது. அவருடைய கோபாக்கினிக்கு நீங்கள் வழி விட்டுருங்க, அவர் பார்த்து கொள்வார். எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் நமக்கு உடனிருந்து பாதுகாத்து கொள்வார். அதைத்தான் இந்த வசனம் சொல்லுது. நீங்கள் பழி வாங்காதீங்க, கர்த்தர் பார்த்துக்குவார். அப்போ எல்லாவற்றையும் ஜெபத்தில் ஆண்டவரோட சமூகத்தில் நாம் ஒப்படைக்கிற போது அவருடைய கோபாக்கினை என்பது அங்கே நிகழுவதை நம்மளால் பார்க்க முடியும். அன்பானவர்களே, பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்கிற எண்ணம், ஒருவன் நமக்கு தவறு செய்தால் அவனுக்கு மீண்டும் அதே தவறை நாம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம், ஒருவன் நமக்கு கெடுதல் செய்தால் அதே கெடுதலை நாம் அவனுக்கு செய்ய வேண்டும் என்கிற எண்ணம், இந்த எண்ணங்களை தவிர்த்து கடவுளிடத்தில் நாம் ஒப்படைக்கிற போது அவர் நிச்சயமாகவே நமக்கு ஒரு மிகப்பெரிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிடுவார். பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது, அதை மனதிலே கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. பழிவாங்குதல் உமக்குரியது ஆண்டவரே. நாங்கள் எங்களுக்கு தீமை செய்த யாருக்கும் நாங்கள் தீமை செய்யாதபடி, எங்களுக்கு கெடுதல் செய்திருக்கிற யாருக்கும் நாங்களும் கெடுதல் செய்து விடாதபடி, நாங்கள் எல்லாவற்றையும் உம்முட சமூகத்தில் ஒப்படைத்து நீர் அவருக்கேற்ற பலனை அவர்களுக்கு தருவீர் என்கிற நம்பிக்கையோடு இந்த உலகத்திலே நாங்கள் ஜீவிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது வசனங்கள் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்புக்குள்ளாக நாங்கள் கடந்து வர நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.